வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாக. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றார். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மகர லக்னத்திற்கு சந்திர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? பொதுவாகவே சந்திரனை பற்றி நம்ம பார்க்கும்போது, சந்திர பகவான் பற்றி நாம் பார்க்கும்போது வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனான்னு நம்ம மெயினாக பார்க்கணும். வளர்பிறை சந்திரனில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா பராசக்தி வழிபாட்டை வச்சுக்கணும். தேய்பிறை சந்திரனில் பிறந்திருந்தீங்கன்னா பத்ரகாளி வழிபாட்டையும் யட்சினி வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பலன்கள் பார்ப்போம். ஏன்னா மகர லக்னத்திற்கு சந்திரன் கடகம், சந்திரனோட வீடு கடகம், 7ஆம் வீடு. ஓகேங்களா? ஏழு குடைவர் வந்து பார்த்தோம்னா லக்னத்தில் அமரும்போது, மகர லக்னத்தில் அமரும்போது பார்த்தோம்னா அது பகை வீடு. 7ஆம் இடம் வந்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து பகை வீடு. பகை வீடு ஏழு குடைவன் அங்கே வரும்போது கூட அவரோட சொந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மகரத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். மனைவியின் மூலமாக பிரச்சனைகள் இருக்கும். ஓகேங்களா? கலத்திரம் அமையிறதும் கொஞ்சம் லேட் ஆகும். கலத்திரம் அமையிறது லேட் ஆகும். லேட் ஆனாலும் கூட சனி சந்திரன் அங்கே சேர்ந்தால் புணர்ப்பு தோஷம் ஏற்பட்டு கொஞ்சம் லேட் ஆகும். அவர் தனியாக நின்னாலும் கூட, ஓகேங்களா, தனியாக நின்னாலும் கூட அந்த இடத்துல நிற்கும் போது கொஞ்சம் லேட் மேரேஜ் நடக்கும். குரு பார்வை பெற்றால் இந்த மாதிரி சீக்கிரமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? குரு பார்வை பெற்றிருந்தா ஓகேங்களா, ஒரு மீடியமான பலாபலன்கள் தான் நடக்கும். அடுத்து ஏழு குடைவன் 2ஆம் இடத்துல இருக்கும்போது மனைவியின் மூலமாக வீடு தனம் சேரும். தனம் சேரும். மனைவியின் மூலமாக தனம் சேரும். 7ஆம் இடம் தன்னுடைய ஆப்போசிட் பார்ட்டி யாரோ அவர் மூலமாக மனைவியின் மூலமாக அல்லது கணவன் மூலமாகவோ ரெண்டு சேர்ந்தா கலத்திரத்தின் மூலமாக தன்னுடைய பேர் மூலமாக தனம் சேரும். கணவன் மனைவி மூலமாக பணம் சேரும், தனம் சேரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நற்பலன்கள் நிறையா சேரும். குடும்ப ஒற்றுமை மேன்மைப்படும், நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? அது வந்து எந்த நட்சத்திரம் இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, குருவோட பார்வைக்கு உட்பட்டு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும். அடுத்து கேந்திராதிபதி இல்லையா, 2ஆம் இடத்துல அமர்றது நன்மை தான். அடுத்தது பார்த்தோம்னா ஏழு குடைவன் 3ஆம் இடம் குருவோட வீட்டில் அமையிறது வந்து மீடியமான பலாபலன்களை தரும். அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? மீடியமான பலாபலன்களை கொடுக்க வல்லது. ஓகேங்களா? போட்டி பந்தயங்களை ஜெயிக்கும், நன்மை தீமை ரெண்டும் கலந்தே நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா மறைவு ஸ்தானம் இல்லையா, அதனால ஒரு மீடியமான பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழு குடைவன் 4ஆம் இடம் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே மனைவியின் மூலமாக ஏற்படும். வண்டி வாகனங்கள் எல்லாமே மனைவியின் மூலமாக ஏற்படும். மனைவியின் மூலமாக நற்பலன்கள் ஏற்படும். கணவன் மூலமாக நற்பலன்கள் ஏற்படும். தன்னுடைய ஃபேர் யாரோ அவங்க மூலமாக நற்பலன்கள் நடக்கும். மனைவின்னா மனைவியோட ஜாதகத்தை அப்படின்னா பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் ஆணுக்கும், ஆணோட ஜாதகமாக இருந்தால் பெண்ணுக்கும் நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 5ஆம் இடம் ஏழு குடைவன். ஏழு குடைவன் பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் சுக்கிரனோட வீட்டில் அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல பெண் குழந்தைகள் அதிகமாக பிறந்தால் அவங்க மூலமாக நற்பலன்கள் ஏற்படும். புத்திரஸ்தானம் இல்லையா, ஏழாம் இடம் அங்கே போய் அமரும் போது நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடம், ஏழு குடைவன் ஆறாம் இடம் ஏறும்போது மனைவியின் மூலமாக சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்படும். ருணரோண சத்துருஸ்தானம் இல்லையா, மனைவியினோட உடல் உபாதைகள், மனைவிக்கு கணவனுக்காக இருந்தால் கணவனுக்கு, மனைவி இருந்தால் மனைவிக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள் இதெல்லாம் ஏற்படும். ஓகேங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த இடத்துல ஆறாம் இடத்துல ஏழு குடைவன் ஆறாம் இடத்துல அமரும்போது கொஞ்சம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்குண்டான ஜாதகத்தை பார்த்து அதுக்குண்டான பரிகார பூஜைகள் நம்ம செஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா ஏழு குடைவன் ஏழாம் இடத்துல, மகர லக்னத்திற்கு ஏழு குடைவன் ஏழாம் இடத்துல இருப்பது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். கணவன் மூலமாக மனைவிக்கும், மனைவியின் மூலமாக கணவனுக்கும் நற்பலன்கள் அதிகமாக ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழு குடைவன் எட்டாம் இடம் அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அது வந்து தன்னுடைய தமக்கு அமைகிற ஃபேர் மூலமாக பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். மனைவியோட ஜாதகமாக இருந்தால் கணவனுக்கும், கணவனோட ஜாதகம் இருந்தால் மனைவிக்கும் ஏழு குடைவன் எட்டாம் இடம் போய் அமையும் போது பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும். பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழு குடையவன் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் வரும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். கேந்திராதிபதி திரிகோணம் ஏறி இருப்பது ஒரு யோகம்தான். அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்தான். நற்பலன்கள் மிகுதியாக இருக்கணும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழு குடையவன் பத்தாம் இடம் அமையும்போது நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் ஸ்தானம் பலப்படும். வரக்கூடிய ஃபேர் மூலமாக பணம் அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்தின் மூலமாக நன்மைகள் ஏற்படும், நற்பெயர் ஏற்படும், புகழ் கீர்த்தி சம்பாத்தியம் ஏற்படும். நல்ல ஒரு அழகு சார்ந்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஏற்படும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். இயலிசை, நாடகம், போட்டி, பந்தயங்கள், சினி, இந்த மீடியா துறை, ஐடி செக்டார், இது எல்லாம் சுக்கிரனோட ஆளுமைக்குள்ளே என்னென்ன தொழில் இருக்கோ அந்த தொழில் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கட்டடங்கள் கட்டி சேல்ஸ் பண்ணுறது, வாகனங்கள் வாங்கி விற்கிறது, வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். கட்டடங்கள் பில்டிங்க்கு அதிபதி சுக்கிரன் தான். அவரோட வீட்டில் சந்திரன் வந்து அமையும் போது கடல் கடந்த தேசத்தில் போய் இந்த உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். பல கட்டடங்கள் கட்டி சேல்ஸ் பண்ணக்கூடிய, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். ஓகேங்களா? நல்லது நடக்கும். மகர லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல ஏழு குடையும் வந்து அமர்றதும் யோகம், நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது பார்த்தா 11ஆம் இடம், ஏழு குடையவன் 11ஆம் இடத்துல அமரும்போது நல்லா இருக்கும். பிஸ்னஸ் மூலமாக நன்மைகள், மனைவியின் வழியில் நன்மை, கணவன் வழியில் நன்மை, இதெல்லாம் ஏற்படும். நன்மைகள் அருமையாக நடக்கும். 11ஆம் இடத்துல அங்கே நீச்சமாகி இருந்தாலும் கூட, சந்திரன் அங்கே நீச்சமாகி இருந்தாலும் கூட அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? சந்திரன் கூட சேர்ந்திருந்தால் குரு பார்வையை பெற்றிருந்தாலும் நன்மைகள் நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நீச்சபங்க ராஜயோகங்கிற அமைப்பில் அமைஞ்சிட்டாருன்னா நல்லா இருக்கும். அந்த நட்சத்திரம் வாங்கி நட்சத்திராதிபதி நல்ல பொசிஷன்ல இருந்தால் நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம். 11ல எந்த கிரகம் நின்றாலும் நன்மைகள் அப்படிங்கிறதுனால இந்த பலன் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீச்சமாயிட்டாரே எப்படிங்க ஏழு கூட நாங்கள் நீச்சமாயிட்டாருன்னா பிரச்சனை இல்லையா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு ரெண்டு விதத்தில் நன்மை எப்படின்னா, சந்திரன் செவ்வாய்க்கு வந்து சந்திரன் நட்பு அப்படிங்கிறத அடிப்படையிலும், பணபர ஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் 11 இருந்தாலும் நன்மைங்கிற ஸ்தானத்தின் அடிப்படையிலும் சொல்கிறேன். அவங்க வந்து நீச்ச பங்கமாக இருந்தாலும் ஏரி நட்சத்திரம் நல்லா இருந்தாலும் நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஏழு குடைவன் 12ஆம் இடத்துல மறையிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. மனைவியின் மூலமாக கணவன் மூலமாக விரயங்கள் ஏற்படும். கணவன் மூலமோ அல்லது மனைவி மூலமோ, எந்த ஜாதகம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, பெண் பார்த்தா ஆணுக்கு, ஆண் பார்த்தா பெண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? விரயங்கள் அதிகமாகும். ஓகேங்களா? செலவுகள் அது குரு பார்த்துட்டாருன்னா சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். குரு பார்த்து குருவோட சேர்ந்து அங்கே நடந்ததுன்ட்டா நன்மைகள் அதிகமாக நடக்கும். இல்லை அப்படின்ட்டா தனிச்சு நின்னார்னா கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும், விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா தனுஷ் மகர லக்னத்திற்கு 12 ஸ்தானங்களில் சந்திரபகவான் என்ற பலாபலங்களை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணுங்கள். எங்கிட்ட ஜோசியம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், எண் கணிதம் பார்க்கணும், சோழி பிரசனம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.